நான் தஞ்சாவூர் மாவட்டத்துல இருந்து ப பட்டுக்கோட்டை பக்கத்துல பாபாஜ்மன் கிராமத்துல வரேன் நான் படித்து வந்தது எல்லாமே நான் அம்மா வீட்டில தான் வளர்ந்தேன் எனக்கு அப்பா இல்லை அம்மா வீட்டில தான் வளர்ந்தேன் நான் ரொம்ப படிக்க கஷ்டப்பட்டு வளர்ந்தவன் நான் நான் படிச்சு முடிச்ச உடனே வீட்டு கஷ்டத்துனால அம்மா மட்டும்தான் எனக்கு அம்மாச்சி வீட்டில் வளர்க்கறதுனால ரொம்ப கஷ்டப்பட்டு நான் வளர்ந்தேன் என்னோட வாழ்க்கையில் நான் ஒரு வெ முதல் வெற்றின்னு சொல்லலாம் நான் ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்ந்தனால எனக்கு இங்கே சென்னைக்கு ஃபர்ஸ்ட் ஃபஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு வரும்போது எனக்கு ஒன்றுமே தெரியலை என்னடா புது புது ஊர் யாராரு எப்படி இருக்க வைக்கிறாங்கன்னு தெரியாமல் தான் நான் வந்தேன் ஆனால் இங்கே வெற்றி நிச்சயம் மூலியமாக நான் ஒரு ஒரு நல்ல வேலையில் செலக்ட் ஆகி ஒரு நல்ல ட்ரான்ஸ் எனர்ஜி பிரைவேட் லிமிடெட்ல கம்மி நான் சேலரி வாங்கிட்டு இப்போ ஒரு நல்ல நிலவையில் நான் இருக்கிறேன் என்னோட அம்மாவையும் நான் ஒரு நல்லா பார்த்துக்கிற மாதிரி எனக்கு ஒரு சந்தோஷம் ஒரு தைரியம் வந்திருக்கு எங்க அம்மா அம்மா மட்டும்னால எங்களுக்கு சொந்தமா ஒரு இடம் இல்லை வீடு கட்ட இல்ல அம்மாச்சி வீட்டுல இருக்கிறனால ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்ந்தான் வீட்டுல திட்டுவாங்க அம்மா இல்லையே அப்பா இல்லையே சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்ந்தனால எனக்கு ஒரு ஆதரவு எனக்கு ஒரு வெற்றி என்னோட சந்தோஷம் எல்லாமே இந்த ஒரு மூலியமா வெட்டு நிச்சயம் மூலியமா நான் ஒரு சம்பாதிச்சு எங்க அம்மா நான் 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 இருக்கமா நீ கவலைப்படா படாதமா நம்ம வீடு கட்டுவோம் நான் இருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு தைரியத்தை நான் கொடுத்த முதல்வருக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் என் லைஃப்ல நான் படிக்கவே முடியாதுன்னு நினைச்சு இந்த டிகிரி ஒரு குவாலிபிகேஷன்ல இருக்கிறேன்னா காரணமே அந்த புய்மை பெண் திட்டம் மூலியமா எனக்கு வந்த தான் எனக்கு ரொம்ப உதவியாச்சு செமஸ்டர் கட்ட நான் எல்லார்ட்டையும் ஐயோ பணம் எங்க போறேன் அந்த அளவுக்கு அம்மா ஓடி கடன் வாங்கி எனக்கு கட்டினாங்க ஆனா அந்த டையத்துல எனக்கு புதுமை பெண் ரொம்ப உதவிச்சு நான் எக்ஸாம் இருக்கட்டும் என்னோட படிப்புக்கும் செலவு எல்லாம் ஒரு நோட்ஸ் வாங்குறதுக்கா இருக்கட்டும் அந்த பணம் எனக்கு ரொம்ப உதவிச்சு நெக்ஸ்ட் இங்கே நான் இன்டர்வியூ வரும்போது ட்ரைனிங் சென்டரில் தான் நான் இன்டர்வியூ அட்டன் பண்ணேன் அங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சிச்சு இந்த மாதிரி வெட்டி ஒரு ஸ்கீம் எனக்கு அறிமுகப்படுத்தினாங்க அங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த நிறைய விஷயம் கத்துக்கிட்டேன் ஐயோ கிராமத்துலேருந்து வந்த பொண்ணு ரொம்ப பயந்து எனக்கு ஒரு எதுவுமே இல்லாம நான் வந்து இப்போ இவ்வளோ தைரியமா எம்மா நான் இருக்கமா நீ கவலைப்படாத நான் உனக்கு நம்பிக்கை கொடுக்கற அளவுக்கு நான் வளர்ந்துருக்கிறேன்னா அதுக்கு தமிழ்நாடு முதல்வருக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் தமிழ்நாட்டு அரசுக்கும் நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் என்னோட வாழ்க்கை ரொம்ப புரட்டி போட்டுட்டுச்சு எனக்கு ஒரு புது லைஃப புது மாற்றத்தை கொண்டு வந்திருக்கு ரொம்ப தேங்க் தேங்க்யூ பார்கவி அடுத்தபடியாக சரண்யா வணக்கம் என் பேர் ஜனனி ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்டில் இருந்து அஞ்சுகோட்டைன்னு ஒரு சின்ன கிராமத்துலேருந்து தான் வந்திருக்கேன் அப்பா விவசாயம் அம்மா விவசாயம் நான் மூணு பொண்ணுனாலே எங்க ஊர்ல வந்து ஒரு மழை தான் பேசுவாங்க ஏன்னா மூணு மூணு பொண்ணு எப்படி கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம் பேசியிருக்காங்க நான் காலேஜ் போகும்போதெல்லாம் பேசியிருக்காங்க ஆனா நல்லா படிச்சு நல்ல நிலைமைக்கு வரணும்னு எங்க அம்மா போட்டு வாக்கு கொடுத்துருக்கோம் அதே மாதிரி எங்க அக்காவுக்கு இப்போ மேரேஜ் ஆக போறதுனால வீட்டுல இருக்காங்க வேலை பார்க்க முடியல இப்ப நான் ஒரு ஆளுதான் வேலை பார்த்து எங்க வீட்டுல குடும்பத்தை பாத்துட்டு இருக்கேன் மழை பேசா கூட எங்க அப்பா தூங்க மாட்டாங்க எந்திரிச்சுதான் உட்காந்து இருப்பாங்க ஏன்னா எப்ப வேணா வீடு இடிச்சு விழுவோம் அதனால எங்க அப்பா விவசாயம் பண்ற டயத்துல ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுவோம் ஏன்னா சாப்பிடறதுக்கு அரிசி இருக்காது ரொம்ப கஷ்டம் வீடு எப்ப வேணா இடிஞ்சு ரொம்ப நாள் எங்க அப்பா தூங்காம இருந்திருக்காங்க எங்க அப்பா உடம்பு வலியோட அதெல்லாம் எங்களுக்கு தெரியும் ஆனா நாங்க எங்க அப்பா முன்னாடி காட்டிக்கிறது இல்ல பல நாள் காலையில நாலு மணிக்கு போயிட்டு விடிய கால நாலு மணிக்கு போயிட்டு அவங்க வர்றதுக்கு நைட்டு பன்னெண்டு மணி ஒரு மணிலாம் எல்லாம் ஆகும் உடம்பு வடியெல்லாம் தூங்கிருக்காங்க ரொம்ப வாட்டி மறந்துக்காம இப்ப தூங்கவே முடியாங்க அந்த கஷ்டத்துல எல்லாம் நாங்க பாத்துட்டு இதுக்கப்புறம் நாங்க சும்மா இருக்க கூடாது நல்லபடியா படிச்சு நல்லபடியா பெரிய நிலைமைக்கு வந்து எங்க அப்பா எங்க அம்மா நல்லபடியா பாத்துக்கணும்னு நினைச்சு நாங்க மூணு நல்லபடியா படிச்சோம் என் தங்கச்சி படிச்சுட்டு இருக்கா அக்காவுக்கு இப்போ மேரேஜ் ஆக போகிறனால வீட்டில் இருக்காங்க இப்போ நான் ஒரு ஆள் எங்கள் அப்பா அம்மா நல்லபடியாக பார்த்துக்கணும் அதுக்கப்புறம் வந்து வெற்றி நிச்சயம் மூலம் படிச்சுட்டு இருக்கும்போது வேலை நிறைய வாட்டி தேடி இருக்கேன் தேடிகிட்ருக்கும் போது வெற்றி நிச்சயம் மூலமாக எனக்கு எம்ப்ராய்ட்ரி சொல் கம்பெனியிலேருந்து எனக்கு ஒரு ஒரு அப்ளிகேஷன் போட்டு அங்கேருந்து கால் பண்ணாங்க கால் பண்ணி ஹாஸ்டல் ஃப்ரீ உங்களுக்கு இன்ட்ரிவியூ நடக்கும்போது எனக்கு எல்லாமே சொல்லிட்டாங்க ஹாஸ்டலும் ஃப்ரீயாக இருக்கும் சாப்பாடு ஃப்ரீ அங்கேயே எனக்கு ட்ரைனிங் கொடுத்து அங்கேயே எனக்கு நல்லபடியாக கற்றுக் கொடுத்து எனக்கு

வீட்டுக்குள்ளே இருந்தேன் எல்லாத்துக்குமே அப்பா தம்பி அப்படின்ட்டு அவங்களவே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன் எனக்கு நான் ஒன்றுமே செய்ய மாட்டேன் ஒரு பத்துக்கு பத்து ரூம் இருந்தால் போதும் ஒரு புக் இருந்தால் போதும் நான் அந்த ரூமுக்குள்ளே இருந்து மதுரைக்கு வந்தேன் மதுரைக்கு வந் வரும்போது கணவரும் அப்படித்தான் அதுக்கப்புறமா நான் வந்து கணவரை டிபெண்ட் டிபெண்ட் பண்ணி இருக்க ஆரம்பித்தேன் அதுக்கப்புறமா என்னோட வீட்டுக்கு பின்னாடி தான் சாய் ட்ரைனிங் சென்டரில் தான் அவங்க தான் சொன்னாங்க தமிழ்நாடு அரசு வெற்றி நிச்சயம் மூலமாக நீ படிப்பா முன்னாடி போ அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அப்போ ப்ராட்பேண்ட் ப்ராட்பேண்ட் டெக்னீஷியன் அப்படிங்கிற கோர்ஸையும் எனக்கு கொடுத்து முடிச்ச முடித்த உடனே நைன்டி எயிட் நான் ஸ்கோர் பண்ணேன் முடித்த உடனே எனக்கு ஜாபும் கிடச்சிருச்சு இன்ஃபோனெட் நாமக்கல்ல இப்போ நான் ஜாப்ல இருக்கேன் இப்போ வந்து நான் யாரையும் எதிர்பார்க்கல சென்னைக்கு இது என்னோட முதல் பயணம் சென்னைக்கு முதல் முறையாக வரேன் நானா தனியாக வரேன் யாரும் இல்லை அப்பாவோ தம்பியோ இல்லை என் கணவரோ யாரும் இல்லை நான் தனியாக வரேன் இப்போ என்னென்னா பிங்க் பஸ் மிஸ் பண்ணிட்டா கூட பரவாயில்ல நான் ஆட்டோவில் போகிறேன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்கேன் தமிழ்நாடு முழுக்க நாங்கள் ஜாலியாக சுற்றிட்டு இருக்கோம் சார் ரொம்ப நன்றி இது மட்டும் இல்லை எல்லா இதையுமே நான் அனுபவிச்சுட்டேன் பிகாஸ் வீட் நான் வந்து டெலிவரி முத கொண்டு என்னோட நான் வெளியில போக மாட்டேன் அப்படிங்குறனால இப்போ வந்து ஆரம்ப சுகாதார நிலையம் எல்லாம் பக்கத்துல பக்கத்துலேயும் இருக்கு ஏரியாக்குள்ள இருக்கு நானா போனேன் அப்படிங்கும்போது அதையும் நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன் டாக்டர்ஸ் எல்லாம் அவ்வளோ அழகாக கவனிச்சாங்க என்னை எல்லாமே நான் தமிழ்நாடு ரெண்டு டெலிவரி ரெண்டு டெலிவரியுமே நான் தமிழ்நாடு அரசாங்கத்தில் தான் அவங்க வந்து என்னை என்னையோ என் கணவரையோ விட அவங்க என்னை நல்லா கவனிச்சுக்கிட்டாங்க எல்லாமே நான் அனுபவிச்சுட்டேன் சார் தமிழ்நாடு முழுக்க ஜாலியாக சுற்றுவோம் நிஜமாகவே என்னை சென்னைக்கு கூப்பிடும்போது நான் திருப்பரங்குன்ற மலை மேல நின்று கத்திட்டு வந்திருக்கேன் நான் ஜெயிச்சுட்டேன் முருகா அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன் ரொம்ப நன்றி சார்

ஸோ என்னுடைய சூழ்நிலை சொன்னோம்னா கிட்டத்தட்ட நெசவால் குடும்பத்தில் தான் பிறந்திருக்கோம் ஸோ என்னோட பேர் வந்து எங்கள் அப்பா பேர் விஜயகுமார் அம்மா பேர் தேவி ரெண்டு பேருமே நெசவு தொழில் தான் பண்ணுறாங்க நெசவு தொழில் பொறுத்த வரைக்கும் ஒரு குடும்பம் ஃபுல்லாக உழைச்சா மட்டும்தான் வருமானம் வரும் ஸோ நான் டிப்ளமோ வரைக்கும் என்னோட ஊர்லேயே முடிச்சுட்டு வந்துட்டேன் டிப்ளமா படித்தா வேலைக்கு வந்துடலான்ற தைரியத்தில் தான் வெளியே வந்தேன் வெளியே வந்து ஒரு மூணு வருஷம் ஒர்க் பண்ணப்போ எல்லாமே ஒரு இன்டர்ன்ஷிப் தான் நீ ஒன் இயர் ஒர்க் பண்ணாலும் டூ இயர்ஸ் ஒர்க் பண்ணாலும் நல்லா ஒர்க் பண்ணினா நீ ஒன் இயர் அந்த ஒன் கூட ஒர்க் பண்ண முடியும் அடுத்து வந்து நீ அடுத்த வேலை தான் தேடி போகணும் எவ்வளோ நல்லா ஒர்க் பண்ணாலுமே உனக்கு பெர்மனன்ட் ஜாப் கிடைக்காதுன்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஸோ நான் மூணு வருஷம் முடிச்சிட்டேன் கரெக்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டோட எண்டு அந்த டைமில் எங்களுடைய ஊரில் பார்த்தீங்கன்னா நெல்லூர் பேட்டைன்னு ஒரு பகுதி அந்த பகுதியில் நாங்கள் கவுண்டன்யா மகாநதி கரையோரம் தான் இருப்போம் ஸோ அந்த கரையோரம் எப்பவுமே டிசம்பர் மாதம்னா மழை வெளுத்து வாங்கும் ஸோ அந்த கரையில் வெள்ளம் வந்து புரண்டு ஓடும் ஸோ ஒவ்வொரு இயர் எண்டுமே எங்களுக்கு ஒரு திருப்பு தான் இருக்கும் உயிர் இருக்குமா இருக்காதான்னு தெரியாது அந்த மாதிரி மழை தண்ணி வெள்ளம் வந்துடும் வீட்டுல இருக்க எங்க அம்மா அப்பா என்ன பண்ணுவாங்கன்னா எங்களை வெளியே அமைச்சுட்டு அம்மா அப்பா மட்டும் வந்து வீட்லயே எங்க சர்டிபிகேட் எல்லாம் பாதுகாக்கிறதுக்காக வீட்லயே எல்லாத்தையும் தலைக்கு மேல தூக்கி பிடிச்சிட்டு வீட்லயே உட்காந்துட்டு இருப்பாங்க சோ ஒரு மூணு நாள் ஆக ஆக தண்ணி குறைய குறையதான் அவங்களால வெளியவே வர முடியும் சோ அந்த மாதிரி சூழ்நிலையில கவர்மெண்ட் என்ன பண்ணாங்கன்னா உயிர் சேதம் எதுவும் ஆயிடக்கூடாதுன்றதுக்காக அங்க ஒரு முன்னூறு குடும்பம் இருந்தது அந்த முன்னூறு குடும்பத்தையும் வந்து வெளியேற்றிட்டு அந்த வீடெல்லாம் இடிச்சுட்டாங்க ஸோ இடிச்சிட்ட பிறகு எங்களுக்கு வாழ்வாதாரம் இல்லை நாங்கள் வாடகை வீடு தேடி வேறு வேறு இடத்துக்கு போக ஆரம்பிச்சிட்டோம் எனக்கும் மூணு வருஷம் ஒர்க் முடிஞ்சிருச்சு எனக்கு வீட்டில் வேலை இல்லை ஸோ நான் வெளியே போக ஆரம்பித்தேன் இன்டர்வியூ இன்டர்வியூவே தேட ஆரம்பித்தேன் எனக்கு நிறைய கிடைக்கல போயிட்டு போய்ட்டு ரிட்டன் வந்துருவேன் ஸோ அம்மா அப்பாக்கும் வேலை இல்லை நெசவு தொழில் வீடு இல்லாதனால வாடகை வீட்டிலலாம் போயிட்டு பண்ண முடியாது ஸோ அம்மா அப்பாக்கும் வேலை இல்லை என் அக்காவும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு இருந்தால் சென்னையில் ஒரு ட்ரைனிங்காக இருந்தால் ஸோ வீட்டில் யாருக்கிட்டையுமே ஒரு வருமானமே இல்லாத நிலமையில எனக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஒரு கால் வருது ஃபர்ஸ்டோட அது ஒரு இண்டஸ்ட்ரி வரப்போகுது அதில் வந்து உமன்ஸ்க்கு அதிகமாக வாழை வாய்ப்பு கொடுக்க போகிறாங்க நீங்கள் கண்டிப்பாக வந்து ஜாயின் பண்ணணும்னு சொல்லாங்க ஸோ ஃபஸ்ட் நாள் இந்த கரெக்டாக இன்றைக்கி டேட்டில் தான் வந்து டிசம்பர் டுவெல்த்துக்கு நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டோட எண்டில் கரெக்டாக இன்டர்வியூ அட்டன் பண்ணுறேன் முதல் நாளே பார்த்துட்டு நீங்கள் மலேசியா வரைக்கும் போகணும் கண்டிப்பாக மலேசியாவில் போய் ட்ரைனிங் அட்டன் பண்ணிட்டு வரணும் அப்படின்ற மாதிரி நான் அனுப்புனாங்க ஸோ எங்கள் வீட்டில் வந்து கரெக்டாக எப்படின்னா போனால் ஆறு மணிக்கு ரிட்டன் வீட்டுக்கு வந்துடணும் அந்த மாதிரி ஒரு இதுதான் ஸோ உமன்ஸில் வெளியே அனுப்பக்கூடாதுன்ற மாதிரி ஊரில் இருக்கிறவங்களும் ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணாங்க ஆனால் அப்பா அம்மாவில் கன்வின்ஸ் பண்ணி மலேசியா வரைக்கும் போயிட்டு ஒரு மூணு மாதம் ட்ரைனிங் அட்டன் பண்ணிட்டு திருப்பி சென்னை வந்தேன் சென்னை வந்ததுக்கப்புறம் ட்ரைனிங் பார்த்துட்டு நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு திருப்பியும் யூஎஸ்க்கு அனுப்புனாங்க ஸோ அதெல்லாம் வாழ்நாளையும் பார்க்க முடியாத ஒரு இடம் நம்மளுடைய உலகத்தோடைய அடுத்த எண்டு அந்த இடத்துக்கு போயிட்டு அங்கேயும் போய் ஒரு நாலு மாதம் ட்ரைனிங் அட்டன் பண்ணிட்டு தான் வந்தேன் வந்ததுக்கப்புறம் அப்புறம் வெறும் டெக்னீஷியன் டெக்னீஷன் ரோல் மாறி இப்போ நான் ஒரு சூப்பர்வைசர் ரோலில் இருக்கேன் எனக்கு ஒரு பத்து பேர் வந்து நான் அவங்கள லீட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் ஸோ அது மட்டும் இல்லாமல் என்னால் டிப்ளமோ படிக்க தான் படிக்க முடிஞ்சிது நைன்டி செவன் பர்சன்டேஜ் எடுத்துமே சூப்பர்லேட்டிவ் டிஸ்டிங்ஷன் வாங்கி முடியுமே அம்மா அப்பாவால் முடிஞ்சளவுக்கு படிக்க வச்சாங்க ஸோ அது என் கரியர் முன் எந்த ஆயிடுச்சு நினச்சேன் ஆனால் இப்போயும் என்னோட இண்டஸ்ட்ரியில் எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணி இன்ஜினியரிங் படிக்க வைக்கிறாங்க இப்போ அட்வான்ஸாக எனக்கு வந்து இன்ஜினியரிங் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன் சோ இவ்வளவு முக்கியமான ஒரு விஷயம் நடந்துருக்குனா என் வாழ்க்கையோட திருப்பு முனை இந்த வேலை வைப்பு மட்டும்தான் சோ இதை மட்டும் நான் எப்பவுமே மறக்க மாட்டேன் தேங்க்யூ தேங்க்யூ மலேசியாவுக்கு போயிட்டு அப்புறம் யூஎஸ்கு ட்ரைனிங் போயிருக்கீங்களா வா சூப்பர் ஃபேன்டாஸ்டிக் மேடையில் வந்து நீங்கள் ஒரு ஒருத்தர் பேசும்போது ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்கு சந்தோஷமாக இருக்கு நீங்க எல்லாருமே உங்களுடைய வெற்றியை சேர்ந்து தான் கொண்டாடுறோம் வீடு கட்டிட்டீங்களா அது சொல்ல மறந்துட்டேன் கட்டிட்டோம் மேடம் வீடு கட்டிட்டீங்கன்றத சொல்ல மறந்துட்டீங்க மாதிரி நம்ம இன்ஜினியரிங்லாம் படுத்துக்கிட்டு ஆனா உங்களுடைய டிப்ளோமாக்கும் சரி உங்களுடைய இன்ஜினியரிங் கோர்ஸுக்கும் சரி உங்களுடைய ட்ரெய்னிங்க்கும் சரி மலேசியா யூஎஸ்க்கும் சரி வீடு கட்டினதும் சரி இங்கிருந்து வாழ்க்கையில் நடக்க போகும் எல்லா விஷயங்களுக்கும் ஆல் தி வெரி பெஸ்ட் அண்ட் மச்